எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் Sengo Academy YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது எயித்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸ் மின்னியல் வினாவிடைகள். இந்த பாடத்தில் ஐந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, ஐந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக, ஐந்து பொறுத்துக நாம் பார்க்க போகிறோம். மின்னியல் வினாவிடைகள். முதல் கேள்வி, எபோனைட் தண்டு ஒன்றினை கம்பளியால் தேய்க்கும் போது கம்பளி பெற்றுக்கொள்ளும் மின்னூட்டம் எது? எபோனைட் தண்டு ஒன்றினை கம்பளி கம்பளியால் தேய்க்கும் போது கம்பளி பெற்றுக்கொள்ளும் மின்னூட்டம் எது? இதுக்கு சரியான விடை நேர் மின்னூட்டம். நேர் மின்னூட்டம். அடுத்து, இரண்டு பொருள்களை தேய்க்கும் போது எவை இடமாற்றம் அடைவதால் மின்னேற்றம் ஏற்படுகிறது? இரண்டு பொருள்களை தேய்க்கும் போது எவை இடமாற்றம் அடைவதால் மின்னேற்றம் ஏற்படுகிறது? சரியான விடை எலக்ட்ரான்கள். எலக்ட்ரான்கள். அடுத்து, ஒரு எளிய மின்சுற்றை அமைக்க தேவையான மின்கூறுகள் எவை? ஒரு எளிய மின்சுற்றை அமைக்க தேவையான மின்கூறுகள் எவை? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் டி மின்கலம், மின்கம்பி, சாவி. மின்கலம், மின்கம்பி, சாவி. அடுத்து நான்காவது கேள்வி, ஒரு நிலை மின்காட்டி மின்னூட்டம் பெற்ற கண்ணாடி தண்டினால் தூண்டல் முறையில் மின்னூட்டப்படுகிறது. நிலை மின்காட்டியில் இருக்கும் மின்னூட்டம் எது? ஒரு நிலை மின்காட்டி மின்னூட்டம் பெற்ற கண்ணாடி தண்டினால் தூண்டல் முறையில் மின்னூட்டப்படுகிறது. நிலை மின்காட்டியில் இருக்கும் மின்னூட்டம் எது? இதுக்கு சரியான விடை எதிர் மின்னூட்டம். எதிர் மின்னூட்டம். அடுத்த ஐந்தாவது கேள்வி, மின் உருகி என்பது ஒரு மின் உருகி என்பது ஒரு இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் டி மின் சுற்றை தடை செய்வதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு பாதுகாப்பு கருவிக்கு பேர் தான் மின் உருகி. மின் உருகினா என்ன? மின் சுற்றை தடை செய்வதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு பாதுகாப்பு கருவி. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. இதில் வந்து ஐந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக பார்க்க போகிறோம். முதல் கோடிட்ட இடங்களை நிரப்புக. பொருட்களை ஒன்றுடன் ஒன்று தேய்க்கும் போது டேஷ் நடைபெறுகிறது. பொருட்களை ஒன்றுடன் ஒன்று தேய்க்கும் போது டேஷ் நடைபெறுகிறது. இதுக்கு சரியான விடை மின்னூட்டத்தின் இடமாற்றம். பாருங்க, மின்னூட்டத்தின் இடமாற்றம். பொருட்களை ஒன்றுடன் ஒன்று தேய்க்கும் போது மின்னூட்டத்தின் இடமாற்றம் நடைபெறுகிறது. அடுத்து ஒரு பொருள் எலக்ட்ரானை இழந்து டேஸ் ஆகிறது. ஒரு பொருள் எலக்ட்ரானை இழந்து நேர் மின்னூ மின்னோட்டம் ஆகிறது. நேர் மின்னோட்டம் ஆகிறது. ஒரு பொருள் எலக்ட்ரானை இழந்து நேர் மின்னோட்டம் ஆகிறது. அடுத்தது மூன்றாவது கோடிட்டிடங்களை நிரப்புக. பாருங்க பாருங்க மின்னல் தாக்குதலிலிருந்து கட்டடங்களை பாதுகாக்கும் சாதனம். மின்னல் தாக்குதலிலிருந்து கட்டடங்களை பாதுகாக்கும் சாதனம் வந்து மின்னல் கடத்தி. மின்னல் கடத்தி. மின்னல் கடத்தி. அடுத்து ஒன்பதாவது கேள்வி பாருங்க. அதிகமான அளவு மின்னோட்டம் மின் சாதனங்கள் வழியாக பாயும் போது அவை பாதிக்கப்படாமல் இருக்க டேஸ் அவற்றுடன் இணைக்கப்படுகின்றன. அதிகமான அளவு மின்னோட்டம் மின் சாதனங்கள் வழியாக பாயும் போது அவை பாதிக்கப்படாமல் இருக்க டேஸ் அவற்றுடன் இணைக்கப்படுகின்றன. மின் உருகி. மின் உருகி. அடுத்தது மூன்று மின் விளக்குகள் ஒரே சுற்றில் மின்கலத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. மூன்று மின் விளக்குகள் ஒரே சுற்றில் மின்கலத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த மின் சுற்று டேஸ் எனப்படும். இதுக்கு சரியான விடை தொடர் இணைப்பு. தொடர் இணைப்பு. அடுத்து பொறுத்துக. பாருங்க, பகுதி ஒன்றை பகுதி இரண்டுடன் பொருத்துக. இரு ஓரின மின் துகள்கள், இதில் நம்பர் போட்டுக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு வச்சுக்கலாம். இரு ஓரின மின் துகள்கள் என்பது பார்த்தீங்கன்னா ஒன்றை விட்டு ஒன்று விலக் விலக்கும். இரு ஓரின மின் துகள்கள் என்பது ஒன்றை விட்டு ஒன்று விலக்கும். அடுத்து இரு வேறின மின் துகள்கள் ஒன்றை ஒன்று கவரும். அடுத்து கண்ணாடி துண்டை பட்டு துணியால் தேய்க்கும் போது, கண்ணாடி துண்டை பட்டு துணியால் தேய்க்கும் போது நேர் மின்னூட்டம் பெறும். நேர் மின்னூட்டம் பெறும். அடுத்து ரப்பர் தண்டை கம்பளியால் தேய்க்கும் போது ரப்பர் தண்டை கம்பளியால் தேய்க்கும் போது எதிர் மின்னூட்டம் பெறும். அடுத்து மின் உருகி என்பது மின் சுற்று அதிக சூடாகாமல் பாதுகாக்கும். மறுபடியும் படிக்கிற கேட்டுக்கங்க. இரு ஓரின மின்துகள்கள் என்பது ஒன்றை ஒன்று, அதாவது ஒன்றை விட்டு ஒன்று விலக்கும். இரு வேறின மின்துகள்கள் என்பது ஒன்றை ஒன்று கவரும். கண்ணாடி துண்டை பட்டு துணியால் தேய்க்கும் போது நேர் முன்னூ நேர் மின்னூட்டம் பெறும். ரப்பர் தண்டை கம்பளியால் தேய்க்கும் போது எதிர் மின்னூட்டம் பெறும். மின் உருகி என்பது மின் சுற்று அதிக சூடாகாமல் பாதுகாக்கும். இப்போ இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்டு சயின்ஸ் மின்னியல் என்ற பாடத்திற்குரிய வினாவிடைகள், அதாவது அந்த பாடத்தில் உரிய book back question and answer. நன்றி, வணக்கம்.